ரொம்பவும் ஈஸியான முறையில, மிகவும் இலகுவான முறையில, கஷ்டப்படாம கொஞ்ச நேரம் செலவு செஞ்சு, ஏன்னா எனக்கு ஜாப் இருக்கு, நான் அதிகமா எனக்கு ஸ்கூல் ஸ்டடீஸ், காலேஜ் ஸ்டடீஸ் இருக்கு, ஒர்க் ப்ரெஷர் இருக்கு, ஃபேமிலி மெயின்டெனன்ஸ் இருக்கு, அதனால என்னால அதிகமான நேரம் கொடுக்க முடியாது. ஆனா கொஞ்ச நேரம் தான் கொடுப்பேன். ஆனாலும் அந்த நேரத்தின் மூலமாக குர்ஆனை ஈஸியா கத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்க? எஸ், உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் தான் இது. நம்ம கலிமி இஸ்லாமிக் மீடியால டெய்லி 10 மினிட்ஸ் கோர்ஸ் மூலமாக லேர்ன் குரான் இன் 60 டேஸ் அப்படின்ற ஒரு கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் விருப்பம் உள்ளவர்கள் நம்ம கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸுக்கு நம்ம எந்த ஃபீஸும் வாங்க போறதில்ல, முழுக்க முழுக்க ஃப்ரீ. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கே தொடங்குங்க. உங்களுடைய குரான் கற்றுக்கொள்ளக்கூடிய கனவை நினைவாக்குங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுடைய நியத்தை கபூலாக்குவானாங்க. இப்பவே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிஸ்ட்டை செக் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் குரானுக்கான வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்க பார்த்துக் கொள்ளலாம்.